Last week ஒரு கப்புள் வந்து மாஸ்டர் செக்கப் வந்திருந்தாங்க. ஹஸ்பண்ட்க்கு ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ், ஒய்ஃபுக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் இயர்ஸ். ஹஸ்பண்ட் வந்து பிபி இருக்குது, சுகர் இருக்குது, ஒய்ஃபுக்கு எதுவும் இல்லை. முடிச்சுட்டு நான் வந்து ஹஸ்பண்ட்க்கு கொலஸ்ட்ரால் மாத்திரை மட்டும் ஆட் பண்ணி கொடுத்தேன். பிபி சுகர் கண்ட்ரோலாக தான் இருந்தது. ஒய்ஃபுக்கு நான் கொடுக்கல. ஹஸ்பண்ட் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு எனக்கு நூற்றி முப்பது தான் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் இருக்குது, ஒய்ஃபுக்கு ஒன் ஃபார்ட்டி இருக்குது, ஆனால் எனக்கு வந்து நீங்கள் கொலஸ்ட்ரால் மாத்திரை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ கொலஸ்ட்ரால் மாத்திரை ஆரம்பிக்கிறத பார்த்தீங்கன்னா அவங்களோட டென் இயர் கார்டியோவாஸ்குலர் ரிஸ்க் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுப்போம். ஒய்ஃபுக்கு எந்த ரிஸ்க் ஃபேக்டர் இல்லாதால அவங்களுக்கு டயட் அண்ட் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனே போதுமானது. ஆனால் ஹஸ்பண்ட்க்கு டயபெட்டிஸ் இருக்கிறதால கட்டாயம் கொலஸ்ட்ரால் மாத்திரை தேவை. நூற்றி முப்பது மட்டும் இல்லை, நூறு அல்லது அதற்கு கீழே இருந்தால் கூட அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் மாத்திரை ரொம்ப அவசியமான ஒன்று. ஏன்னா கொலஸ்ட்ரால் மாத்திரை கொலஸ்ட்ராலை குறைக்கிறத மட்டும் இல்லாமல் அதில் மற்ற பெனிஃபிட்ஸ், பிளியோட்ரோபிக் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லுவோம், அது வந்து ரத்த குழாயில் ஒட்டும் தன்மை இதையெல்லாம் குறைக்கும். ஸோ கொலஸ்ட்ரால் மாத்திரை வந்து ரொம்ப அவசியமான ஒன்று. குறிப்பாக அந்த டயபெட்டிஸ் மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்துருந்தா அதை கரெக்டாக எடுத்துக்கோங்க.